வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சார் இந்த தாய்லாந்து சுற்றுலாவை பற்றி எல்லா இடங்களையும் சுற்றி காமிச்சிங்க, நிறைய ஒரு விர்ச்சுவல் ஒரு நேரடியாக பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு, நிறைய பேர் பாராட்டு தெரிவிச்சிங்க, ரொம்ப நன்றி. ஸோ ஆனால் இந்த தாய்லாந்துடைய குறிப்பாக பட்டாயா அப்படிங்கிற ஊரில் உள்ள அந்த இரவு உலகத்தை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லையே, அங்கே மசாஜ்லாம் பண்ணுறதை பற்றிலாம் நீங்கள் சொல்லலையே, அப்புறம் அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் போனீங்களா என்று நிறைய பேர் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ அவருடைய தேவை நிறைவேற்றும் பொருட்டு இந்த நிகழ்ச்சி அமையப்போகிறது. அதே போல் மசாஜ் பண்ணக்கூடிய இடங்கள் தெருவுக்கு தெரு நிறைய இருந்தாலும் அங்கே ஒரு அஃபீஷியலாக ஒரு ரிஜிஸ்டர்டு அந்த ஒரு மசாஜ் பண்ணக்கூடிய இடம் இருக்குது. ஸோ அது வந்து 500 பாட். பட் தெருவெலாம் பார்த்தீங்கன்னா 200 பாட்டு 300 பாட்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே வந்து 500 பாட். ஆனால் அது வந்து அஃபீஷியலாக கரெக்டாக ஒரு ப்ராப்பராக ஒரு கைடன்ஸோடு அங்கே பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்முடைய நண்பர்கள் ஒரு 7-8 பேர் போயிட்டு வந்தாங்க. அதில் லேடிஸும் அடக்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது மசாஜ் பண்ணுறதுக்கு ஜென்ட்ஸ் மட்டும் இல்லை, லேடிஸும் வந்தாங்க. நம்ம சுற்றுலா வந்தவங்க என்ன அவங்கள்ட்ட முதல்ல சொல்லிடணும், உடம்பு தாங்காது. ஸோ லைட் மசாஜ்னு சொல்லணும். இல்லை ஹெவியாக வேணும்னா இல்லை உடம்பு வலிலாம் போகிற அளவுக்கு நல்லா அமுத்தி விடணும்னு சொன்னால் அந்த மாதிரி ஹெவி மசாஜ் வேணும்னு அது போல சொல்லிடணும். அதையும் நம்ம டூர் மேனேஜர் அவங்கள்ட்ட சொல்லிடுவார். ஆனால் அங்கே கட்டணம் 500 பாட். ஸோ அந்த தாய் மசாஜ் அந்த ரிஜிஸ்டர்டு ஃபார்மில் போய் பண்ணுறதுக்கு எத்தனை பஸ்ஸுகள் வந்து நிற்கிதுங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் நடந்து போகிற தெருக்களில் பூரா அந்த மசாஜ் இருக்கத்தான் செய்யுது. நிறைய பெண்கள், அது பெண்களாக என்னன்னு தெரியலை, லேடி பாய்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கள வச்சு நிறைய மசாஜ் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து ஜாக்கிரதை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஸோ நம்ம தங்கியிருந்த ஹோட்டலிருந்து அந்த தெரு வழியாக நேரடியாக ஒரே பாதை, அதில் நடந்து போனால் அந்த மெட்ராஸ் கிச்சன் அப்படிலாம் இருந்து சாப்பிட கூப்பிட்டாங்க. நிறைய சாப்பிட்டோம். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் அந்த மாதிரி பார்லர், மசாஜ் பார்லர் தான். இந்த வாசலில் உட்காந்துருக்குறாங்க. கையில் போர்டு வச்சுக்கிட்டு எவ்வளோ பாட்டுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி கூப்பிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துட்டோம். இது போக பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே music club, night dinner party அந்த மாதிரி நடக்கத்தான் செய்யுது. இது எல்லாமே அந்த மசாஜ் பார்லர் தான். உள்ள ஒரு ஆள் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. வேடிக்கை பார்க்க மட்டும்தான் இதை வந்திருக்கோம். வெளியே வாசலில் உட்காந்துருக்குறாங்க. ஸோ இந்த ஒரு மசாஜ் பார்லர் இது. இது ஒரு நைட் club வந்து ஃபுல் பார்ட்டி, சரியான மியூசிக்கோட நடந்துக்கிட்டு இருக்கு.
Sai 3 hi massage. So அந்த அஃபீஷியல் மசாஜ் பண்ணக்கூடிய இடத்துக்கு நம்ம பஸ்ஸில் கூப்பிட்டு வந்தாங்க. எவ்வளோ பஸ் காத்திருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் அந்த கட்டடம். உள்ள வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. ஸோ இந்த மசாஜ் முடிஞ்சோடனே நம்மளை பஸ்ஸில் கொண்டு வந்து தங்கக்கூடிய ஹோட்டலில் விட்டுருவாங்க. ஸோ அதுக்கு பிறகு நம்ம எங்கே வேணாலும் சுற்ற போகிறதா இருந்தால் சுற்ற போய்க்கலாம். டிரான்ஸ்போர்ட்லாம் ஒழுங்காக நடக்குது பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வாக்கிங் ஸ்ட்ரீட்டுக்கு உள்ளே போக போகிறோம். ஸோ என்ட்ரன்ஸில் அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் வீடியோ எடுத்திருக்கிறேன். ஸோ உள்ளே நடந்து போகும்போது அது வந்து முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கிறேன். அந்த தெரு பூராமே பயங்கர music சத்தம், அப்புறம் வந்து ஒரே லைட்டிங், பயங்கரமான லைட்டிங், எக்கச்சக்கமான லைட்டிங். ஸோ அதை வேடிக்கை பார்க்கறது கட்டாயம் போகத்தான் வேணும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அது மட்டும் இல்லை, நான் ஒரு ரசித்து பார்த்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கடையுடைய மாடியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3D எஃபெக்டில் சினிமா ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கார்னரில் வளைவாக அந்த ஸ்க்ரீனே இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ஒரு இயந்திர மனிதன், அப்புறம் ஒரு பெண்மணி music வாசிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி கையை வெளியே நீட்டுறாங்க, அவன் நம்மளை நோக்கி அந்த கையை நீட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. ஸோ இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே லேடி பாய்ஸ் தான் நிறைய இருக்கிறதா தெரிகிறது. ஸோ அதில் வந்து வேடிக்கை பார்க்க போங்க, மற்றபடி வேறு எந்த ப்ரோக்ராம்லேயும் அவங்க ஃப்ரீயாக கூப்பிட்றாங்கன்னு சொல்லி போயிடாதீங்க. ஏன்னா இது வந்து எனக்கு எந்த அனுபவமும் கிடையாது. ஆனால் ஏற்கனவே அங்கே சென்று வந்த யூடியூபர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லை, அந்த கூட்டத்தில் நீங்கள் நண்பர்களாக போனாலும் எங்கேயாவது பிரிஞ்சுடுவீங்க. அப்படி தான் எனக்கு ஆகிப்போச்சு. கடைசியில் ஒத்தையில தான் போய்கிட்டு இருந்தேன். அப்புறம் நானாக தேடி நடந்து ரூமுக்கு போயிட்டேன். நம்ம தங்கியிருந்த லாட்ஜில் வந்து அது நேராக ஒரே ரோடு தான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். ஸோ வர்ற பாதையெல்லாம் பீச் ரோடு தான். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையுமோ கஷ்டமோ இருக்காது. போகிற வழியெல்லாம் கடைகள் தான், அதை வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு வரலாம். ஸோ அது சார்ந்த வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு. ஸோ இந்த இடத்துல போலீஸ் பந்தோபஸ்துக்கு வரிசையாக ஒரு குரூப் நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் போலீஸ் தான். இதோ இவர் நடு ரோட்டில் மேஜிக் பண்ணிகிட்டு இருக்காரு.
பாருங்க என்ன மாதிரியான லைட்டிங், கண்ணெல்லாம் ஜிகு ஜிகுன்னு சும்மா அப்படி பளபளன்னு. ஸோ இந்த எல்இடி லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பாருங்கள், நிறைய செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நடந்து போகலாம் அந்த ஏரியா போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன 3D video இதுதாங்க. ஒரு வழியாக walking street அலைஞ்சு மீண்டும் புறப்பட்ட இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். ஆனால் இதுக்காக நடக்க முடியலை. ஸோ இப்படியே ஹோட்டலுக்கு நடந்து போக போகிறேன். ஸோ நடந்து போகிற இடம் போகிற பார்த்தீங்கன்னா பீச் ரோடு தான் இது. ஸோ பக்கத்தில் இந்த பக்கம் போகிற கடைகள், இந்த பக்கம் போகிற பீச்சு. ஆனால் அந்த பீச்சுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா வாடிக்கையாளர்களை எதிர்பார்த்து இந்த லேடி பாய்ஸ் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இடது பக்கம் பீச்சு, வலது பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள கூட்டத்து உட்கார சாப்பிட்றதுக்கு, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுக்கு இந்த ஹோட்டலெல்லாம் ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் இது ஒரு வேடிக்கை பார்க்கும் இடம் அப்படிங்கிற பொருளை வந்து இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. என்ன நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.